அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12ஆம் வகுப்பு உயிரியல் தாவரவியல் பாடம் 2 பாரம்பரிய மரபியல் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் மரபுசாரா பாரம்பரியம் வரிசையில் காணப்படும் மரபணுக்களை கொண்டது. இதில் நம்மளுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எந்த விடை சரியாக வரும் அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா மற்றும் பசுங்கணிகங்கள். அடுத்து AABB மரபணு வகையம் கொண்ட பட்டாணி தாவரத்தின் பல்வேறு வகையான கேமிட்களை கண்டறிய இதனுடன் கலப்புற செய்ய வேண்டிய தாவர மரபணு வகையமானது. விடை AABB. 3. மரபணு வகையம் AABBCACயை கொண்ட தாவரம் எத்தனை வகையான கேமிட்களை உருவாக்கும்? விடை 2. பின்வருவனவற்றுள் எது பல்கூட்டு பாரம்பரியத்திற்கு உதாரணமாகும்? விடை மனிதர்களின் தோல் நிறம். அடுத்து தோட்டப்பட்டாணியில் மெண்டல் மேற்கொண்ட ஆய்வில் உருண்டை வடிவ விதை சுருங்கிய விதைகளுக்கு ஓங்கியும் மஞ்சள் விதையிலானது பசுமையான விதையிலைக்கு ஓங்கியும் காணப்படின் இரண்டாம் தலைமுறை F2வில் எதிர்பார்க்கப்படும் RRYY × RRYY புறத்தோற்றம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை உருண்டை விதைகளுடன் கூடிய மஞ்சள் விதையிலை மற்றும் சுருங்கிய விதைகளுடன் கூடிய மஞ்சள் விதையிலைகளை கொண்டிருக்கும். அடுத்து சோதனை கலப்பு உள்ளடக்கியது. இதற்கான விடை F1 கலப்புயிரியுடன் இரு ஒடுங்கு. இதோட தொடர்ச்சி இங்கே இருக்கு பாருங்க. இரு ஒடுங்கு மரபணு வகையம் கொண்டவைகளின் கலப்பு. அடுத்து 7. பட்டாணி தாவரத்தில் மஞ்சள் நிற விதைகள் பச்சை நிற விதைகளுக்கு ஓங்கும் தன்மையுடனும் கலப்புயிரி மஞ்சள் நிற விதை தாவரம் பச்சை நிற விதை கொண்ட தாவரத்துடன் கலப்பு மேற்கொள்ளும் பட்சத்தில் மஞ்சள் மற்றும் பச்சை நிற விதைகள் கொண்ட தாவரங்கள் முதலாம் சந்ததியில் F1 எவ்விகிதத்தில் கிடைக்கப்பெறும்? இதற்கான விடை 50:50. அடுத்து இருபண்பு கலப்பை பொறுத்தமட்டில் கீழ்காணும் சரியான கூற்றை தேர்ந்தெடு. இதில் சரியான கூற்று எது அப்படின்னா ஒரே குரோமோசோமில் இறுக்கமாக பிணைப்புற்று காணப்படும் மரபணுக்களினால் தோன்றும் ஒரு சில இணைப்புகள். அடுத்து மெண்டலின் காலத்தில் எந்த சோதனையில் F1 சந்ததியின் இரு பெற்றோரின் பண்புகளையும் வெளிப்படுத்தும்னா இணை ஓங்கு தன்மை. அடுத்து வெள்ளரியின் கனி நிறம் இதற்கு உதாரணமாகும். இதற்கான விடை ஓங்கிய மறைத்தல். அடுத்து பாருங்க, பாரம்பரிய பட்டாணி தாவர சோதனைகளில் மெண்டல் எதை பயன்படுத்தவில்லை? கனியின் நீளம். அடுத்து இருபண்பு கலப்பில் 9:3:3:1 இடைப்பட்ட AABB × AABB என்று மாறுபாடடைந்த ஓங்கிய மறைத்தல் விளைவானது. இதற்கான விடை இரு வேறுபட்ட அமைவிடத்தில் இரு அல்லீல்களின் இடையேயான இடைச்செயல்கள். அடுத்து சோதனை கலப்பின் இருபண்பு கலப்பில் ஈடுபடும் முதல் மகவு சந்ததிகளில் அதிக பெற்றோரிய சந்ததிகள் மறுசேர்க்கையின் மூலம் உருவாக்கப்படுவது. இது எதை குறிக்கிறதுனா ஒரே குரோமோசோமில் காணப்படும் பிணைப்புற்ற இரு மரபணுக்கள். அடுத்து பாருங்க, மெண்டலின் ஆய்வில் பட்டாணி தாவரத்தின் 7 பண்புகளை கட்டுப்படுத்தும் மரபணுக்கள் எத்தனை குரோமோசோம்களில் காணப்படுகிறது? இதற்கான விடை 7. அடுத்து கீழ்காண்பனவற்றுள் எது பெற்றோரிடம் காணப்படாத இணைந்த பண்புக்கூறுகள் சந்ததியில் காணப்படுவதை விளக்குகிறதுனா சார்பின்றி ஒதுங்குதல் விதி. கேமிட்கள் எப்பொழுதும் கலப்புயிர்களாக இருப்பதில்லை எனும் கூற்று தனித்து பிரிதல் விதி. ஒரு மரபணு மற்றொரு மரபணுக்களை மறைக்கும் செயல், ஆனால் ஒத்த அமைவிடத்தில் காணப்படாமைக்கு மறைக்கப்பட்ட. அடுத்து பாருங்க, தூய கால்வழி நெட்டை தாவரங்கள் தூய கால்வழி குட்டை தாவரத்துடன் கலப்புற்று முதலாம் மகவு சந்ததியில் அனைத்து தாவரங்களும் நெட்டையாகவே காணப்பட்டது. அதே முதல் மகவு சந்ததி தாவரங்களை தற்கலப்பு செய்யும் போது கிடைக்கும் நெட்டை மற்றும் குட்டை தாவரங்களின் விகிதம் 3:1. இது ஓங்கு தன்மை. அடுத்து பாருங்க, ஓங்கு தன்மை மறைத்தலின் விகிதமானது 12:3:1. மெண்டலின் கலப்பின ஆய்வுகள் மேற்கொண்ட காலத்தை தேர்ந்தெடுனா 1856 to 1863. கீழ்காணும் பண்புகளில் எவற்றை மெண்டலின் பட்டாணி ஆய்வுகளில் கருத்தில் கொள்ளவில்லை? இதற்கான விடை சுரக்கும் வளரி அல்லது சுரக்க இயலாத வளரி. மெண்டலின் 7 வேறுபட்ட பண்புகளை கூறுக. இது கேள்வி பதிலுமா 2 மார்க் 3 மார்க் 5 மார்க்லாம் இருக்குது, பார்க்கலாம். மெண்டலின் 7 வேறுபட்ட பண்புகளை கூறுக. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா புத்தகத்தில் பக்க எண் 36 இருக்குது, பார்க்கலாம். அதாவது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பக்க எண் 36 பண்பு, மரபணு, ஓங்கு பண்பு கூறு, ஒடுங்கு பண்பு கூறுன்னு இருக்கும். முதல்ல பண்பு இந்த மாதிரி நம்ம வந்து அட்டவணை போட்டுக்கலாம். தாவர பண்பு என்னது? தாவர உயரம், மரபணு எல்இ, ஓங்கு பண்பு கூறு நெட்டை, ஒடுங்கு பண்பு கூறு வந்து குட்டை. கனி வடிவம் வந்து வி, வீங்கிய உப்பிய, இங்கே இறுக்கமுற்ற. விதை வடிவம் ஆர், உருண்டை சுருங்கிய. விதை இலை நிறம் ஐ, மஞ்சள் பச்சை. மலர் அமைவிடம் FA, கோணம் நுனியில் அமைந்த. மலர் நிறம் ஏ, ஊதா வெள்ளை. கனி நிறம் ஜிபி, பச்சை மஞ்சள். இந்த மாதிரி இந்த 7 பண்புகளையும் நம்ம அட்டவணை போட்டு எழுதிக்கலாம். சரியா?
இந்த படம்லாம் வரைய தேவையில்லை, அட்டவணை மட்டும் எழுதிக்கலாம். அடுத்து உண்மை பெருக்கம் அல்லது தூய்கால் வழி, தூயன்னு வரும், தூய கால்வழி பெருக்கம் வழி அல்லது கூறுகள் என்றால் என்ன? இதற்கான விடையும் பக்க எண் 36 தான் இருக்குது, பார்க்கலாம். அதாவது இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள். இந்த படம் 2.4 கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கும். தூய கால்வழி என்பது பெற்றோர் முதல் சந்ததிகள் வரை தொடர்ந்து தன் மகரந்த சேர்க்கை நடைபெற்று நிலையான பாரம்பரிய பண்புகளை கொண்ட தாவரங்கள் ஆகும். இந்த 4 வரிகள் எழுதிட்டு அதுக்கு கீழேயும் இதையும் சேர்த்து எழுதிக்கலாம். தூய கால்வழி தாவரங்களுக்குள் நடைபெறும் கலப்புறுதல் பாரம்பரியத்தில் நிலையான பல தலைமுறைகளில் பிரதிபலிக்கக்கூடிய குறிப்பிட்ட பெற்றோர் பண்புகளை கொண்ட சந்ததிகளை உருவாக்குகிறது. இது வரலும் சேர்த்து நீங்கள் எழுதிக்கலாம். இது வரலும் எழுதினாவே போதும், 4 வரிகளே இருந்தாலும் சேர்த்து எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து 24, மெண்டலியத்தை மறு ஆய்வு செய்து கண்டறிந்த அறிவியல் அறிஞர்களின் பெயர்களை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 37 தான் இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 37 நாளில் கீழே பார்த்தீங்கன்னா 1884 ஆண்டு ஆரம்பிச்சிருக்கலாம். இதில் இருந்து நீங்கள் எழுதிக்கலாம். இது அதோட பெயர்கள் மட்டும் நீங்கள் எழுதுனா கூட போதும். அதாவது 24வதுக்கு கியூகோ டிவிரிஸ், ஜெர்மனியின் ஹாலந்தின் கியூகோ டிவிரிஸ்னு எழுதிக்கேன். ஹாலந்தின் கியூகோ டிவிரிஸ், ஜெர்மனியின் கார்ல் காரன்ஸ் மற்றும் ஆஸ்திரியாவின் எரிவான் செர்மெக். இந்த பெயரை மட்டும் கூட நீங்கள் எழுதிக்கலாம். 24வது கேள்விக்கான விடையா. இது ஃபுல்லாகவே எழுதணும் கூட அவசியம் இல்லை. அடுத்து பிற்கலப்பு என்றால் என்ன? இது 25வது கேள்வி. இதற்கான விடை பக்க எண் 40 இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 40 பிற்கலப்புன்னு இருக்கும். அதுக்கு கீழே பாருங்கள். பிற்கலப்பு என்பது முதல் மகவு சந்ததியை ஏதேனும் ஒரு மரபணுவாக்கம் பெற்ற பெற்றோருடன் கலப்பு செய்வதாகும். இது இரு வகைப்படும். அவை ஓங்குத்தன்மை பிற்கலப்பு, ஒடுங்குத்தன்மை பிற்கலப்பு எனப்படுகின்றன. இது 25வது கேள்விக்கான விடை. அடுத்து மரபியல் வரையறு. இதற்கான விடை பக்க எண் 33 இருக்குது, பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது பாருங்கள். மரபியல் எனப்படுவது உயிரினங்களில் பொதுவான பண்புக்கூறுகள் எவ்வாறு மூதாதையர் தலைமுறையிலிருந்து பெறப்படுகிறது என்பதை பற்றி படிப்பதாகும். இந்த 4 வரிகள் எழுதிக்கங்க. அடுத்து அதுக்கு கீழே இதையும் சேர்த்து எழுதிக்கலாம். பாரம்பரிய பண்புகள் எவ்விதம் பெற்றோர்களிடமிருந்து சந்ததிகளை கடத்துகிறது எனும் செயல்முறையை எடுத்துரைக்கும் உயிர் அறிவியலின் ஒரு பிரிவாக மரபியல் திகழ்கிறது. இது 26வது கேள்விக்கான விடை.
அடுத்து 27, பல்கூட்டு அல்லீல்கள் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 60 இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் 60 எடுத்துக்கிட்டிங்கன்னா பல்கூட்டு அல்லீல்கள்னு இருக்கும். அதுக்கு கீழே எத்தனை 5வது வரியில் 6வது வரியில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு இணை ஒத்திசைவு குரோமோசோம்களில் ஒரு மரபணுவின் 3 அல்லது அதற்கு மேற்பட்ட அல்லீல் வகைகள் ஒரே அமைவிடத்தில் அமைந்திருப்பது பல்கூட்டு அல்லீல்கள் என அழைக்கப்படுகிறது. இது 27வது கேள்விக்கான விடை. அடுத்து 28, மெண்டலின் பெருக்கச் சோதனை வெற்றிக்கான காரணங்கள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 35 இருக்குது, பார்க்கலாம். எண் 35 மெண்டலின் வெற்றிக்கான காரணங்கள்னு இருக்கும். அது கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். உயிரியலில் கணிதம் மற்றும் புள்ளியியல் முறைகளையும் நிகழ்விரைவு முறைகளையும் தனது கலப்புயிரி சோதனைகளில் கையாண்டிருப்பது, கையாண்ட அறிவியல் முறைகளின் துல்லியமான விரிவான பதிவுகளின் எண்ணிக்கைசார் விவரங்களையும் புள்ளியியல் முறையில் பதிவிட்டிருப்பது, சோதனைகள் அனைத்தும் மிகவும் கவனமாகவும் திட்டமிடப்பட்டு அவற்றில் அதிக மாதிரிகள் பயன்படுத்தப்பட்டிருப்பது, எடுத்துக்கொண்ட எதிரிடை பண்புகள் தனிப்பட்ட குரோமோசோம்களில் உள்ள காரணிகளால் கட்டுப்படுத்தப்பட்டிருப்பது, மெண்டலால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெற்றோர் தாவரங்கள் தூய கால்வழி பெற்றோர்களாக இருந்தது, பெற்றோர்களின் தூய்மையானது பல தலைமுறைகளில் தற்கலப்பு செய்து பரிசோதிக்கப்பட்டதாக இருந்தது. இது வரல எழுதிக்கிங்க. 28வது கேள்விக்கான விடை. அடுத்து 29, ஒரு பண்பு கலப்பு அடிப்படையில் ஓங்குத்தன்மை விதியை விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 37, 38 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாரு, 37வது பக்கத்தில் ஓங்குத்தன்மை விதின்னு இருக்கும். அதாவது பண்புகள் காரணிகள் என்றழைக்கப்படும் தனித்தியங்கும் அலகுகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. எதிரிடை பண்புகளான இணை காரணிகளில் ஒன்று ஓங்குத்தன்மையுடனும் மற்றொன்று ஒடுங்குத்தன்மையுடனும் காணப்படும். இவ்விதி ஒரு பண்பு கலப்பினை விளக்குகிறது. முதல் மகுவுச்சந்தியில் F1 ஒரே ஒரு பெற்றோர் பண்பு வெளிப்படுகிறது. இரண்டாம் மகுவுச்சந்தியில் F2 இரு பெற்றோர் பண்புகளும் வெளிப்படுகின்றன. இரண்டாம் மகுவுச்சந்தியில் பண்புகள் 3:1 விகிதாச்சாரத்தில் உருவாகின்றன. இதுதான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா ஓங்குத்தன்மை விகுதி. சரியா? ஓங்குத்தன்மை விதி. இதை எழுதி முடிச்சுட்டு அடுத்த பக்கத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. பெற்றோர் பே சந்ததினா பெற்றோர் சந்ததி, நெட்டை அப்படின்னு போட்டுக்கோங்க, குட்டைன்னு போட்டு தூய கால்வழி, இது தூய கால்வழி, டிடின்னு எழுதிட்டு இந்த படம்லாம் வரைய தேவையில்லை, இன்டர்ன் போட்டு கேமிட்டுகள் எழுதிக்கலாம். இந்த முதல் மகுவு சந்ததிக்கு புன்னட் சட்டம் போட்டுக்கலாம். நம்ம டிடி டிடின்னு போட்டு நெட்டை நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நான்குமே நெட்டை கிடைக்கிது. சரியா?
அடுத்து கலப்பு செய்கிறப்ப F1 தற்கலப்பு இரண்டாம் அகவு சந்ததி, இதை வந்து கலப்பு செய்கிறப்ப என்ன நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள் கேமிட்கள் இந்த மாதிரி, அதாவது ஒத்த பண்பிணைவு நெட்டை தாவரம், மாற்று பண்பிணைவு நெட்டை தாவரம். அடுத்து மாற்று பண்பிணைவு நெட்டை தாவரம், ஒத்த பண்பிணைவு குட்டை தாவரம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. இந்த மாதிரி இந்த கட்டத்தையும் போட்டுட்டு கீழே வந்து நம்ம என்ன எழுதணும், இது ரொம்ப முக்கியம், இதை அப்படியே எழுதிக்கோங்க. இரண்டாம் அகவு சந்ததி மரபணுவாக்க வகையங்கள் என்ன கிடைச்சிருக்குன்னு எழுதிட்டு மரபணுவாக்க வகை விகிதம் எழுதணும். 1:2:1. இது வந்து மரபணுவாக்க வகையும் விகிதம். இதை நம்ம புறத்தோற்றம் எழுதணும். புறத்தோற்ற வகைகள் வந்து நெட்டை கிடச்சிருக்கு, குட்டை கிடச்சிருக்கு. நெட்டை எவ்வளோ அப்படின்னா 3, குட்டை வந்து 1. அப்போ புறத்தோற்ற வகை விகிதம் வந்து 3:1 இந்த மாதிரி எழுதிக்கணும். சரியா? இது வரல எழுதிக்கலாம். அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு புரியலை அப்படின்னா இந்த மாதிரி இங்கே பாருங்கள், பெற்றோர் அப்படின்னு போட்டு நெட்டை குட்டைன்னு போட்டு கேமிட்டுகள் இந்த மாதிரி எழுதிக்கலாம். நீங்கள் டிடி இந்த ரெண்டு கலப்பு செய்கிறப்ப நம்மளுக்கு வந்து F1 சந்ததியில் நெட்டை கிடைக்கிது. F1 தற்கலப்பு செய்கிறப்ப நம்மளுக்கு வந்து F2ல் பார்த்தோம் அப்படின்னா இது ஷார்ட்டாக எழுதிக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கேமிட்டுன்னு போட்டு இதை புன்னட் சட்டம் இந்த மாதிரி போட்டு நம்மளுக்கு வந்து 3 நெட்டை 1 குட்டை கிடைச்சிருக்கு. இதில் மரபணுவாக்க விகிதம் வந்து 1:2:1, புறத்தோற்ற விகிதம் வந்து 3:1 இந்த மாதிரி நம்ம எழுதிக்கலாம். சரியா? இது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மேலே இருக்கிறது தான் அதவே தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம், கொஞ்சம் உங்களுக்கு வித்தியாசமாக கொடுத்துருக்கோம். இது எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து முழுமை பெறா ஓங்குத்தன்மை மற்றும் இணை ஓங்குத்தன்மையை வேறுபடுத்துகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். பாருங்கள், முழுமை பெறா ஓங்குத்தன்மை, இணை ஒன்று, இந்த மாதிரி ஒரு 4 பாயிண்ட் இருக்குது. இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. சரியா? இதை அப்படியே பார்த்துக்குங்க. முழுமை பெறா ஓங்குத்தன்மை, இணை ஓங்குத்தன்மை கட்டம் போட்டு இந்த விடையை எழுதிக்கலாம். அடுத்த கேள்வி, சைட்டோபிளாச மரபு வழி பாரம்பரியம் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 48 இருக்குது, பார்க்கலாம். இருக்குது பாருங்கள், 48ல் DNA என்பது உலகளாவிய மரபியல் மூலக்கூறாகும். இதை எழுதி முடிச்சுட்டு அதுக்கு கீழே சில பண்புகள் பசுங்கணிகம் அல்லது மைட்டோகாண்ட்ரியாவில் உள்ள மரபணுக்களால் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த பாயிண்ட் எழுதிட்டு இதில் சைட்டோபிளாச உறுப்புகளான பசுங்கணிகங்கள் மற்றும் மைட்டோகாண்ட்ரியங்கள் பாரம்பரியத்தின் தாங்கி கடத்திகளாக செயல்படுகின்றன. எனவே இது சைட்டோபிளாசம் சார்ந்த பாரம்பரியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சைட்டோபிளாச உள்ளுறுப்புகளில் உள்ள பிளாஸ்மோஜீன்களே இப்பாரம்பரியம் நிகழ காரணமாக உள்ளன. இதுவரையில் எழுதிக்கலாம். 31வது கேள்விக்கான விடை. அடுத்து 32வது கேள்வி, ஓங்கு மறைத்தலை எடுத்துக்காட்டுடன் விவரி. இதற்கான விடை பக்க எண் 45, 46 இருக்குது, பார்க்கலாம். அதாவது இங்கே பாருங்கள், 45ல் ஓங்குத்தன்மை மறைத்தல் பாரம்பரியம் இருக்குல்ல, இது தலைப்பு போட்டுட்டு அதுக்கு கீழே இதை ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். ஓர் இலக்கில் உள்ள இதில் இருந்து ஆரம்பித்து இங்கே 6 வரிகளையும் ஓங்குத்தன்மை வரல காப்பி பண்ணிவிட்டு இதோட தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து விடை இங்கே இருக்குது பாருங்கள்.
இங்கே இருக்குது பாருங்கள், பெற்ற மரபணுவாக இதில் இருந்து ஆரம்பித்து வெளிப்படுகிறது வரலையும் காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து பூசணி கனி நிறமானது, இதில் இருந்து இது ஃபுல்லாகவே எழுதிக்கணும், பார்த்துக்குங்க. இது புரிஞ்சாதான் நீங்கள் அது கீழே இருக்கிறத எழுத முடியுது. நல்லா வாசித்து பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்குங்க. சரியா? எது வரலும்னா எவ்வளோ இங்கே புறத்தோற்ற விகிதமே கனிகளாக தோன்றுகிறது இது வரலும் எழுதிட்டு அதுக்கு கீழே இதை நீங்கள் படம் வரைய தேவையில்ல, இதை மட்டும் பெற்றோர் சந்ததின்னு போட்டு வெள்ளைக்கனி மஞ்சள் கனின்னு எழுதிட்டு கேமிட்டுகள் என்ன நம்மளுக்கு கிடைக்கிது இதெல்லாம் எழுதிட்டு F1 தற்கலப்பில் என்ன வெள்ளைக்கனி கிடைக்கிது இந்த WWGG எழுதிட்டு அடுத்து புன்னட் சட்டம் இது ஃபுல்லாக போடணும். புன்னட் கட்டம் இருக்குல்ல, அந்த கட்டம் எல்லாம் F2ன்னு போட்டு இது ஃபுல்லாக அந்த கட்டத்தெல்லாம் எழுதிட்டு இங்கே இருக்கிறது எல்லாமே எழுதிக்கணும். சரியா? இதை எழுதி முடிச்சுட்டு நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கிது, பூசணி தாவரத்தில் ஓங்குதன்மை, இதை மறைத்தல் பாரம்பரியம் கிடைக்கக்கூடியதை 12:3:1 இதை எழுதி முடிச்சுட்டு அடுத்த பக்கத்தில் இது வரலும் வழங்கும் மஞ்சள் கனியை வழங்கும். இங்கே இது வரலும் 3 16க்கு 3 இந்த மஞ்சள் கனியை 3/16 வழங்கும். இது வரலும் எழுதிக்கிங்க. 32வது கேள்விக்கான விடை. ஷார்ட்டாக எழுதுனா இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இது நோட்ஸில் இருந்து கைடில் இருந்ததுமா இது எப்படி எழுதுறதுன்னு பார்த்துக்குங்க. ஒரு மாடல் தான் கொடுக்குறேன் எழுதுறதுக்கு. இந்த மாதிரி கட்டம் போட்டு நீட்டாக எழுதிக்கலாம். அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் எழுதிக்கலாம் கீழே. இது வரலும். சரியா? பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுனா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து பல்கூட்டு பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 46, 47 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். ஒரு உயிரினத்தின் பல மரபணுக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பண்பை தீர்மானிக்கும் முறைக்கு பல்மரபணு பாரம்பரியம் என்று பெயர். இந்த மூன்று எழுதிட்டு அதுக்கு கீழே ஸ்வீடன் நாட்டு தாவர அறிஞர் இதிலிருந்து விளக்கினார் இந்த மூன்று வரிகளும். அடுத்து இது அப்படியே ஃபுல்லாகவே எழுதிக்கிங்க. ஆனால் பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக போட்டு எழுதுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எது வரலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், தீர்மானிக்கப்படுகிறது. இது ஃபுல்லாக அப்படியே பார்த்துக்கோங்க, ஒன் பை ஒன்று அப்படியே எழுதிக்கிட்டே வாங்க. விதையுரையாக உள்ளது. இது வரலும் எழுதி முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த பக்கத்தில் முடிவுன்னு போட்டுட்டு இது ஃபுல்லாக சரியா கண்டறிந்தார் இது வரலும் எழுதிக்கிங்க. இது எழுதி முடிச்சுட்டு அடுத்து அதுக்கு கீழே இந்த இது எழுதணும். பெற்றோர் சந்ததி அடர் சிவப்பு வெள்ளை அப்படின்னு போட்டு அந்த கட்டம்லாம் போட தேவையில்ல. இந்த எழுத்துக்கள் R R1 R1 R2 R2 into R1 R1 R2 R2ன்னு எழுதிக்கலாம். இந்த படம்லாம் வரைய தேவையில்ல. முதல் மிகச்சந்தில் மிதமான சிவப்பு இதில் என்ன கிடைக்கிது, மிதமான சிவப்பு கிடைக்கிது. அடுத்து முதல் மகச்சந்தில் தற்கலப்பு பண்ணுறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்கிது அப்படிங்கிறத அந்த கட்டம் போட்டு இந்த மாதிரி எழுதிக்கிங்க. சரியா?
இந்த மாதிரி எழுதிக்கலாம். கீழே நம்மளுக்கு வந்து இந்த இது சார்ட்லாம் தேவையில்லைம்மா. இதை எழுதி முடிச்சுட்டு இரண்டாம் அகுவச்சந்தில் கோதுமையின் விதையுறை நிறம் அடர் சிவப்பு நிறத்திலிருந்து வெள்ளை நிறத்திற்கு மாறும் விகிதம் மணி வடிவ வளைவை உருவாக்குகிறது அப்படிங்கிறத எழுதிக்கலாம். அடுத்த இது வரல எழுதினா வேலை அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இந்த கேள்விக்கான விடை வந்து முடிஞ்சிருச்சு. 33வது கேள்விக்கான விடை. இந்த படம் கூட வரைய தேவையில்லை. சரியா? அடர் சிவப்புலேருந்து வெள்ளை கிடைக்கிது அப்படிங்கிறத மட்டும் கோதுமையின் விதையுறை நிறம்னுட்டு எழுதினா போதும். உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இங்கே கொடுக்குறேன் பாருங்கள். இதை கூட அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இங்கே பாயிண்ட்ஸ் 1 by 1னா அதை தான் ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, புத்தகத்தில் இருக்கக்கூடியது தான். சரியா? அதை அப்படியே இந்த மாதிரி எழுதிட்டு கீழே வந்து இந்த இங்கே இருக்குது பாருங்கள், இதை அப்படியே பார்த்துக்குங்க. எழுதுறதுக்கு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எழுதிக்கிங்க. சரியா? கீழே முடிவு எழுதிக்கிங்க. முடிவு வந்து கடைசியாக எழுதிக்கலாம். அந்த கட்டம்லாம் போட்டு எழுதி முடிச்சுட்டு நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கிது அப்படிங்கிறத எழுதி முடிச்சுட்டு முடிவு வந்து கடைசியாக எழுதிக்கலாம் அந்த மாதிரி. சரியா? அடுத்து பாருங்கள், தொடர்ச்சியற்ற வேறுபாடுகளை தொடர்ச்சியான வேறுபாடுகளுடன் வேறுபடுத்துக. இதற்கான விடை பக்க எண் 34 இருக்குது. இங்கே பாருங்கள், பக்க எண் 34 நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. தொடர்ச்சியற்ற வேறுபாடுகள்னு போட்டு அது கீழே ஒவ்வொரு பேராகிராஃப் இது ஃபுல்லாகவே காப்பி பண்ணிக்கலாம். அடுத்து தொடர்ச்சியான வேறுபாடுகள்னு இருக்கும். இதை எழுதிட்டு இந்த சைடு வந்து நம்மளுக்கு வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இது வரலும் தோல் நிறம் வரலும். இது வந்து நம்மளுக்கு வந்து வேறுபாடுகள்னு கேட்டிருக்கறனால நம்ம அட்டவணை போட்டு எழுதலாம். எப்படி எழுதுறதுன்னு விடை சொல்கிறேன். அதாவது இந்த மாதிரி அட்டவணை போட்டு ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். சரியா? இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்கள், தனியொரு மரபணுவானது பல பண்புகளை கட்டுப்படுத்தி உயிரினத்தின் புறத்தோற்ற பண்புகளை எவ்வாறு மாற்றியமைக்கிறது, எடுத்துக்காட்டுடன் விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் 45 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், பல் பண்பு கூறுத்தன்மையில் இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே 1 by 1 ஃபுல்லாக எழுதிக்கலாம். சரியா? எது வரல அப்படின்னா தெரிய வந்தது. எடுத்துக்காட்டு கதிர் அரிவாள் சோகை, இது வரல எழுதிக்கலாம். 35வது கேள்விக்கான விடை. பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதுனா இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? அடுத்து பாருங்க, கடைசி கேள்வி, பசுங்கணிக மரபணு சார்ந்த பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டுடன் வெளிக்கொணர்கன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். பக்க எண் 48 இங்கே இருக்குது பாருங்கள், பசுங்கணிக பாரம்பரியம் குளோரோபிளாஸ்ட் இன்ஹெரிட்டன்ஸ். இது கீழே இருக்கிறது 4 மணி தாவரம். இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே 1 by 1 எது வரல எழுதணும், அந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே வெளிப்படுகின்றன இது வரல எழுதிட்டு அடுத்து இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள், இந்த இப்பாரம்பரியம் வழங்குகிறது வரல எழுதிக்கலாம். இதையும் நீங்கள் எழுதணும். இந்த படம் வரைய தேவையில்ல. சரி, அடர் பச்சை எலியொலி தாவரமான் இந்த இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி எழுதணும். எழுதுனா மட்டும் போதும், படம் வரைய தேவையில்ல. அதாவது இந்த மாதிரி. சரியா? இந்த மாதிரி எழுதலாம். இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக கூட நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு கீழே தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி எழுதணும். சரியா?
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.